அருட்பெரும் ஜோதி. 16 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய சக்திமிக்க தெய்வீகமான நாள் நாளை. ஆம், கரிநாள், திருவோண நட்சத்திரம், சஷ்டி. இந்த மூன்றும் சக்திமிக்க தெய்வீகமான நாளில் காலை, மதியம், இரவு நான் சொல்லக்கூடிய ஒரு மந்திர ஜபத்தை மட்டும் சொல்லக்கூடிய தெய்வத்தை நினைத்து சொல்லி பாருங்கள். ஒரு பெரும் சூழல் மாற்றமே உங்கள் மனதில் ஏற்பட்டு அது வாழ்வில் நடக்கும். அதுதான் மனம் போல் வாழ்வே. உங்கள் மனதை தூய்மைப்படுத்தக்கூடிய சக்திமிக்க மந்திர ஜபத்தை நாளை செய்யலாம். நாளை ஆண்கள் காலையில் எந்திரித்து தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளியுங்கள் கண்டிப்பாக. பெண்கள் முகத்துக்கு மஞ்சள் தேய்த்து குளியுங்கள் கண்டிப்பாக. நாளை காலை எழுந்தவுடனே கை நிறையாக பச்சை பயிரை எடுத்து திருப்பதி ஏழுமலையானை முதலில் நினைத்து ஓம் நமோ நாராயணா 51 முறை, ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் 51 முறை ஜபம் செய்து பிரார்த்தனை செய்து அந்த தானியத்தை வடக்கு திசையில் தூவி விடுங்க. அதற்கப்புறம் மதிய நேரத்தில் நீங்கள், அதாவது சரியாக 10:30லிருந்து 1 மணிக்குள்ள ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் ஒரு பணத்தால் கையில் வச்சு இந்த மந்திரத்தை 51 முறை சொல்லி அந்த பணத்தால் புனுகு தடவி உங்கள் பர்ஸ்லேயோ கேஷ் பாக்ஸ்லேயோ வச்சுக்கோங்க. அதை முடிஞ்ச உடனே ஒரு இனிப்பை எடுத்து பிரார்த்தனை பண்ணி வடக்கு திசையில் தூக்கி போடுங்க. அப்போ நீங்கள் குபேரரை பிரார்த்தனை பண்ணுங்க. நம்ம குபேர பீடத்து குபேரரை நினைத்துக்கங்க. அதே மாதிரி மாலை அல்லது இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஓம் ஷௌம் சரவணபவ முருகனின் மூல மந்திர ஜபம், பழனிமலை முருகனை நினைத்து கொண்டு நாளை நீங்கள் 51 முறை இந்த ஜபம் செய்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்கின்ற ஜபத்தோடு இது மந்திர ஜபத்தை முடியுங்கள். இந்த 3 மந்திரத்தையும் நாளைக்கு 3 வேளை நீங்கள் செய்யும் பொழுது அடுத்த நாளே உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பிரச்சனைக்கு இந்த தெய்வங்கள் முன்னிருந்து வந்து உங்கள் பிரச்சனைக்கு தீர்வுகள் தரும். உங்கள் வாழ்வில் அந்த தீர்வுகளை தர வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். மறவாமல் அனைவரும் இந்த தெய்வீக நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பயன்படுத்தி வளம் பெற வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வரும் சனிக்கிழமை கோயம்புத்தூரில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க கீழக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை கொங்கண சித்தரின் கல்பத்தரு குரு தீட்சை வர, குரு வழிபாடை கற்றுக்கொள்ள, வாழை தெய்வத்தை வசியப்படுத்தக்கூடிய சூட்சமங்களை தெரிந்து கொள்ள, குலதெய்வத்தின் நடமாட்டத்தை வீட்டில் அதிகரிக்க, உங்கள் குடும்பத்தில் சகல செல்வ செழிப்புகளையும் பெருக்க கல்பத்தரு வரும் ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூரில் நடக்குது. மறக்காமல் வந்து கலந்துக்குங்க. டிசம்பர் 4ஆம் தேதி திருக்கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு சிறப்பு சத்தியநாராயண பூஜையும் அதோடு இணைந்து 27 நட்சத்திர ஹோமமும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் பிரசாதமாக தமிழர்களின் ஆதி விளக்கு என்று சொல்லக்கூடிய மாட விளக்கை பிரசாதமாக தரோம். இந்த அற்புதமான தெய்வீகமான மாட விளக்கு உங்களுக்கு வேண்டுமென்றால் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் சத்யநாராயண பூஜைக்கு சங்கல்பம் பண்ணுங்கள். பூஜை பண்ணி இந்த விளக்கை உங்களுக்கு அனுப்புகிறோம். இந்த விளக்கை உங்கள் வீட்டு வாசலில், வீட்டோட நிலவில், வீட்டோட பூஜை அறையில், சமையல் கட்டுங்க பல இடங்களில் ஏற்றுவதன் மூலமாக குலதெய்வத்தின் நடமாட்டம் அதிகரிக்கும். இந்த அற்புதமான தெய்வீகமான விளக்கு வேண்டுமென்று நினைப்பவர்கள் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் சத்யநாராயண பூஜைக்கு பதிவு செய்யுங்க. டிசம்பர் 7ஆம் தேதி இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் என்னை சந்திக்க கீழக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன்.